Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான Prawn thooku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நான் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எப்போவுமே தொக்கு பண்ணும்போது நல்லா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தொக்கு பண்ணுறதுக்கு வெங்காயத்தை விட தக்காளியோட அளவு எப்போதுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வர்றதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு கால் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ரொம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதுக்கு சேர்க்க தேவையில்லை. இப்போ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் போல் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் போல் பெருஞ்சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் போல் கொத்தமல்லி பொடி, கூடவே ஒரு கால் ஸ்பூன் போல் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டுட்டு மசாலா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். கிரேவி நல்லா குக் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ப்ரான் சேர்த்தா போதும். இல்லைன்னா அது ரொம்ப நேரம் குக் ஆச்சுன்னா ப்ரான் வந்து ரப்பரியாக மாறிடும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரான் சேர்த்துக்கலாம். ப்ரானையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு டென் டு டுவெல் மினிட்ஸ் மட்டும் வேக வச்சா போதும். ப்ரான் ரொம்ப நேரம் குக் ஆனால் ரப்பர் மாதிரி ஆயிரும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம். சூப்பரான ப்ரான் கிரேவி ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டா அது என்ன என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.